ஜோதிடம் அஸ்ட்ராலஜி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற பதிவு என்ன அப்படின்னா, 2025 மார்ச் 29 நடக்க இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியால் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி காலம் அப்படி என்னதான் நடக்க போகுது? சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஏழாம் இடத்து சனி, கண்டக சனி ஒரு பக்கம் இருந்தாலும் சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு, இதை நம்ம கவனத்துல வச்சுக்கிறோம். சரி, சனி பகவானால் ஒரு 85% பேருக்கு நடந்த நிகழ்வு எதுவாக இருக்கும்? இப்ப ஏழாம் இடத்து சனியை மட்டும் நம்ம வச்சு ஒரு பலன் சொல்லுவோம். ஏன்னா அவர் மார்ச் 29 2025 தான், அஞ்சுல இந்த 2020 மார்ச் 29 தான் அவர் வந்து மீனராசிக்கு போறார். அப்படி மீனராசிக்கு போகும்போது அந்த இடம் உங்களுக்கு எட்டாம் இடம், அப்ப அஷ்டம சனி. இப்ப இருக்கக்கூடியது கண்டகச்சனி, ஏழாம் இடத்து சனி. அப்ப இந்த ஏழாம் இடத்து சனியாக இருக்கக்கூடிய பகவான் சிம்ம ராசிக்கு ஒரு 85% பேருக்கு எப்படிப்பட்ட பலாபலனையும் எப்படிப்பட்ட கர்ம பலனையும் கொடுத்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த 85% பேர்ல வந்து திருமண வாழ்க்கையில யுத்தம், மனைவியிடம் சில கருத்து வேறுபாடுகள், மனைவியாக இருந்தா கணவரிடம் கருத்து வேறுபாடுகள், தொழில்ல சின்ன சின்ன இடையூறுகள், நம்ம செய்யற தொழில இருந்து ஒரு பிரச்சனையால வெளியில வந்து தொழில் கிடைக்காம அவஸ்தைப்பட்டு இருக்கிறதுல இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைச்சு இருக்கக்கூடிய அன்பர்களும் சரி, புதுசா வண்டி வாங்கினாங்க, அந்த வண்டியை விற்கிற நிலைமைய கூட வந்துட்டேன் நான், என்னால அதை செலவு பண்ண முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களாக இருப்பினும் சரி, பொருளாதார வீழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். ஏற்றத்தினுடைய அதாவது ஏற்றமே இல்லாத ஒரு நிலைமைதான் சிம்மராசிக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் சொல்லிக்கிட்டே போகலாம். பணத்துல சிக்கல் ஏற்பட்டு யாருக்காவது நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க கை கட்டி நிற்கக்கூடிய நிலைமையில் உருவாகிரும்.
இதுக்கே எப்படின்னா அஷ்டம சனியில எப்படி இருக்க போகுதுன்னு தெரியலையே, என்ன சிம்ம ராசி இருக்கலாமா இல்ல என்னதான் செய்யலாம் அப்படின்னு சிலர்களுக்கு தோணலாம். ஏய்யா சிம்ம ராசியை பத்தி ஒரு நல்ல விஷயமே சொல்ல மாட்டீங்களா? இதுதான் நடந்துகிட்டே இருக்கு, எங்களுக்கு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்ப எட்டுல இருக்கக்கூடிய ராகு பகவானை வச்சு ஒரு பலன் சொன்னா எப்படி இருக்கும்? ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு, ஒரு பக்கம் வரவை கொடுக்குறாரு. ஆனா சனி பகவான் ஒரு பக்கம் மருத்துவ விரயத்தையும் இல்ல தேவையில்லாத விரயத்தையும் கொடுத்து உங்களை ஒண்ணுமே இல்லாம ஒரு 0 பாயிண்ட்டுக்குள்ள உட்கார வச்சிருக்கு. நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு, ஏன் இப்படி ஆச்சுன்னு புலம்பக்கூடிய நிகழ்வு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அப்படி புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் சிம்மராசி அன்பர்களே, இந்த மார்ச் 29 இந்த 2025 சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் பெயர்ச்சி. இந்த 8ஆம் இடத்திலுடைய பெயர்ச்சி யாருடைய வீட்டுல பெயர்ச்சி ஆறார், அதைத்தான் நம்ம முதல்ல பார்க்கணும். குரு பகவானுடைய வீடு. சரி, சிம்ம ராசி, சிம்ம ராசியில எந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க? மக நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவர்களும், பூரம் நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவர்களும், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும். ஆக மொத்தம் ஒரு ராசிக்குள்ள 9 பாதங்கள் தான் வரும். இந்த மகத்தில் பிறந்தவர்கள் கேதுவுடைய சாரத்தில் பிறந்தவர்கள், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிர பகவானுடைய சாரத்தில் பிறந்தவர்கள், உத்திர நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் சூரியனுடைய சாரத்தில் பிறந்தவர்கள். இந்த அன்பர்கள் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சில நல்ல விஷயத்தை பத்தி நம்ம பேசலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இது சனி பெயர்ச்சியை மட்டும்தான் நம்ம வச்சு சொல்றோம். அடுத்து ராகு கேது பெயர்ச்சி இருக்கு, குரு பெயர்ச்சி இருக்கு, அடுத்தடுத்து நம்ம வீடியோ நம்ம கொடுக்கலாம். சனி எப்படிப்பட்ட யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். சனி பகவான் கொடுக்கக்கூடிய அற்புதமான பலனை பத்தி கண்டிப்பா நம்ம இந்த வீடியோல சொல்லிதான் ஆகணும். ஏன் அப்படின்னா 8ஆம் இடம் என்பது ஒரு மறைவு ஸ்தானம் தான். இந்த 8ஆம் இடத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க, நீங்க பணத்தால கஷ்டப்பட்டு இருக்கீங்க, ஒரு பொருளாதார இழப்பு தீர்ந்து விடும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். நீங்க செய்யற தொழில எதிர்பார்க்கவே இல்லை, பிரம்மாண்டமான ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான இடத்தில் சனி பகவான் செல்கிறார். அப்படிப்பட்ட இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியால் சிம்மராசி அன்பர்களுக்கு கை நிறைய அதிர்ஷ்டம் மலை, அதாவது பணமழை கை நிறைய உங்களுக்கு சுமக்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாமா?
சரி, அப்படி நீங்க அந்த யோகத்தை பெற வேண்டும் என்றால் நீங்கள் எதில் சரியாக இருக்க வேண்டும், அதை நம்ம சொல்லிடணும். ஏன்னா உங்களுக்கு அடுத்து கொஞ்ச நாள்லயே ராகு வந்து அங்கே உட்கார்ந்துடுவார். ராகு 7ஆம் இடத்திலையும் கேது உங்கள் ராசிக்கும் வரப்போறார். அதை நம்ம கவனத்துல வச்சுக்கிறோம். சரி, 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, அந்த விஷயத்தை இந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சனியே உங்களுக்கு கத்துக் கொடுத்திருப்பார். இதையும் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கிறோங்க. நட்பு வழியில ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். பார்ட்னர் தொழில் பிசினஸ் பண்றவங்க ரொம்ப தெளிவா இருங்க. புதுசா பண்ண போறோம் அப்படின்னா பார்ட்னரே வேணாம், தனிச்சு நின்று ஜெயிச்சிருங்க. கடன் நீங்க பணம் கொடுத்து இல்ல பணத்துக்கு ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு அவங்க காணாம போய் தலைமறைவா இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு அந்த வலி வேதனை தீர்ந்து விடும். அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா உங்களுக்கு நிம்மதி தானே, அந்த நிம்மதி உங்களை தேடி வரப்போகுது. கணவன் மனைவி பிரச்சனை, மனைவி பிரிஞ்சிருக்காங்க, கணவர் பிரச்சனை பேசவே இல்லை. சனி பகவான் மாறும்போது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கே அப்படின்னா விவாகரத்து வரைக்கும் போயிடாது. கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுடைய பொறுமையின் காலம் உங்களை வெல்ல வைக்கக்கூடிய காலம். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான சனி பகவானுடைய திசை இந்த வரக்கூடிய பெயர்ச்சி. அப்படிப்பட்ட அற்புதமான பெயர்ச்சி சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் கவனமா தெளிவா இருந்தா போதும், காரியத்தில் நீங்க ஜெயிச்சிடலாம், வெற்றி காண முடியும். சிம்மராசி அன்பர்கள் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பிடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே நீங்க பட்டுட்டு எல்லா கஷ்டத்தையும் நீங்க பட்டிருக்கீங்க. உங்களுடைய நண்பர்கள்னா யாரு, உங்கள் உறவினர்கள்னா யாரு, இப்படி எல்லாம் நீங்க எப்படி நம்புனீர்களோ அந்த நம்பிக்கைக்கு கிடைத்த பரிசை நீங்க ஒரு முறைக்கு இல்லை 100 முறை ஞாபகப்படுத்தி பதிவு பண்ணி வச்சுக்கிறீங்க. நீங்க நல்லா வந்ததுக்கு அப்புறம் எப்படி நீங்க நல்லா வந்ததுக்கு அப்புறம் யாரை எங்க வைக்கணும், எப்படி யாரை எந்த நிலைமையில நீங்க வச்சு பார்க்கணும், அழகு பார்க்கணும் அப்படின்னு நீங்க முடிவெடுத்துக்கிறது. இந்த நேரத்துல உங்களுக்கு பணம் கொடுத்து உதவி செய்யாட்டாலும் ஆறுதலாவது சொல்லி உதவி செய்யக்கூடிய அந்த அன்பனை, அந்த நண்பனை கையில வச்சுக்கிறீங்க. நல்லா இருக்கும்போது உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமா இருந்துட்டு நீங்க கஷ்டப்படும் போது ஓடி ஒளிராம பாருங்க, அவங்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறீங்க. அப்படிப்பட்ட அன்பர்களோ நண்பர்களோ உறவினர்களோ எப்பயுமே உங்களுக்கு ஆபத்தானவர்கள்.
இந்த நேரங்கள்ல உங்களுக்கு உதவி செய்ய வந்தாலும் உண்மையான அன்பர்கள்ட்ட பொருளாதாரம் இல்லாத ஒருத்தர் தான் நண்பரா இருப்பார். ஏன்னா அப்படிதான் நிலைமை, உங்களுடைய காலம் அப்படி போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 ஆண்டு காலம் இந்த அஷ்டமச்சனி காலத்துல யோகத்தை சந்திக்க இருந்தாலும் சில சில விஷயத்துல கவனமாக இருக்கணும். பண விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும். அகலக்கால் வைக்காம நகர்ந்து போகணும். ஒரு பார்ட்னர் பண்றீங்களா, பார்ட்னர்கிட்ட எல்லாம் தெளிவு பண்ணிக்கிறீங்க. ஒரு பத்திரத்துல நீங்க எழுதி வாங்கி, ஒரு பேப்பர்ல எழுதி வாங்கிக்கிறீங்க. சும்மா கண்மூடித்தனமா நம்பிட்டோம், நண்பன் பழக்க வழக்கத்துல நமக்கு அவ்வளவு நட்பு அவ்வளவு செஞ்சிருக்காரு, அதெல்லாம் அப்புறம். ஏன்னா இப்ப நிலைமை உங்களுக்கு அப்படி. நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிற ஒரு பொருள் நம்ம கிட்ட ஒரு ஆதாரம் இருக்கணும். பிரச்சனை வரக்கூடாதுங்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவுறேன். சரி, ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வந்துருங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர், பைரவர், இந்த விநாயகருக்கு ஒரு 2 தீபம், நல்லெண்ணெய் தீபம், சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய் இருந்தால் அவங்க வாங்கிக்கிறேன். அந்த நல்லெண்ணெயில எண்ணெயில விளக்கேற்றுங்க. சும்மா பஞ்சு திரி நூல் திரி போட்டு கூட விளக்கேற்றலாம். எள்ளு மூட்டை வச்சுதான் விளக்கேற்றணும் அவசியம் இல்லை. நேரம் கிடைக்கும் போது இதுக்காக நீங்க வேலையெல்லாம் விட்டு வந்து விளக்கேற்றணும் அவசியம் கிடையாது. கடவுள் உங்களை அப்படி சொல்ல, உங்களுக்கு நேரம் இருக்கும்போது விளக்கேற்றி வழிபடுங்க. சிம்மராசி என்பவர்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது நடக்க போகுது. பட்ட கஷ்டம் பிரச்சனை தீர போகுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே லைக் பண்ணுங்க. உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இப்பதான் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கிறேங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன். நன்றி, வணக்கம்.